ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா யஸாலுல் பலாஉ, நிரந்தரமாக வரக்கூடிய சோதனைகளும் விபத்துக்களும், பில் முஃமினி முஃமினான ஆணின் மீது, வல் முஃமினாத்தி முஃமினான பெண்ணின் மீது, ஃபி நஃப்ஸிஹி அந்த முஃமினான ஆண் பெண்ணுடைய உயிருடைய விஷயத்தில், உடம்பில், வ வலதிஹி இன்னும் தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்தில், வ மாலிஹி தன்னுடைய செல்வத்தில் வரக்கூடிய சோதனைகள் பிரச்சனைகள் நிரந்தரமாக இருக்கும் பொழுது, தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது, ஹத்தா கடைசியாக அல்லாஹு தஆலா யல்கல்லாஹ அல்லாஹ்வை அவன் சந்திக்கின்றான். இந்த நிலைமையில் காலம் முழுக்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை போன்று கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் நோயுற்று இருந்தார்கள். தன்னுடைய உடம்பிற்கும் அல்லது தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அல்லது தன்னுடைய செல்வத்திற்கும் பிரச்சனையோடு வாழ்ந்து கடைசியாக இறுதியாக எல்கல்லாஹ அவர் அல்லாஹ்வை சந்தித்து விட்டார். அல்லது அந்த முஃமினான பெண் அல்லாஹ்வை சந்திச்சாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது ஒமா அலைஹி ஹதீஅத்துன், அவர்களுடைய வாழ்க்கையில செய்த எந்த தவறுகளும் பிழைகளும் குறை குற்றங்களும் இல்லாமல் அல்லாஹு தாலா போக்கி விடுகின்றான், அழித்து விடுகின்றான், துடைத்து விடுகின்றான், சுத்தம் செய்து விடுகின்றான். உண்மை விசுவாசிகளான ஆண் பெண்களில் சிலர் மீது அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து சோதனைகளும் விபத்துக்களும் வந்து கொண்டே இருக்கும். சில சமயம் உயிர் மீது, அதாவது உடம்பில், சில சமயம் பிள்ளைகள் மீது, சில சமயம் செல்வத்தின் மீதும் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதன் காரணமாக அவருடைய பாவங்கள் உதிர்ந்து கொண்டே இருக்கும். இறுதியில் அவர் மரணித்த பிறகு ஒரு பாவம் கூட இல்லாத நிலையில் அல்லாஹு தாலாவை சந்திப்பார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் திர்மிதி.
மாமின் முஸ்லிமின், முஸ்லிமான ஒரு நபர், விஷாக்கு ஷௌகத்தன், ஒருவேளை உதாரணமாக முள் தேய்த்து விட்டால், முள் குத்திவிட்டால், ஃபமா ஃபௌகஹா, அல்லது அதைவிட அதிகமான ஒரு பிரச்சனையோ குறைவான பிரச்சனையோ ஏற்பட்டாலோ ஒன்றும் நடக்காது இரண்டு விஷயங்களை தவிர. இல்லா, ஆனால் என்ன நடக்கும்? குதிபத் லஹு பிஹா தரஜத்துன், அவருடைய அந்தஸ்து அதன் மூலமாக உயர்த்தப்படும், எழுதப்படும், உயர்த்தி எழுதப்படும். ஒன்று. இரண்டாவது, முஹியத் அன்ஹு பிஹா கதீஅத்துன், அந்த சோதனையின் காரணமாக அவரை விட்டு பாவங்கள் எடுக்கப்படும், அழிக்கப்படும். எவரேனும் ஒரு முஸ்லிமான நபருக்கு முள் தேய்த்து விட்டால், குத்தி விட்டால், அல்லது அதைவிட குறைந்த நோய்வினை ஏற்பட்டாலோ அதற்கு பகரமாக அல்லாஹு தாலாவிடம் அவருக்கு ஒரு பதவி எழுதப்படுகிறது, அவரது ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம். மா யுஸீபுல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிமுக்கு வந்தடைந்தால், மின் நசபின், நசபின் சொன்னால் களைப்பு. சில நேரங்களில் நிறைய களைச்சி போவாங்க, களைப்பு வந்தடைந்தால் நோம்பு நேரத்துல பார்க்கலாம், பலருடைய முகம் களைச்சி போயிருப்பாங்க, சஹர் சரியா செய்யாம அல்லது வேலை அதிகமாக இருந்தால். வலா வசபின், வசப் என்று சொன்னால் நோய், நோய் வந்தடைந்தால். வலா ஹம்முன், ஹம் என்று சொன்னால் கவலை, கவலை வந்தடைந்தால் ஒரு முஸ்லிமுக்கு. வலா ஹசனி, ஹசன் என்று சொன்னால் துக்கம். வலா அதன், சோர்வு, சோர்வு வந்தடைந்தால். வலா கம்முன், கம் என்று சொன்னால் உருதுல சொல்லக்கூடிய கம் தான், அது உண்மையிலேயே உருது வார்த்தை அல்ல, அரபி வார்த்தை. கம்னா ஃபிகிர், வருத்தம். ஹத்த ஷௌகதி, கடைசியா ஒரு முழு தேய்த்து விட்டாலும் சரி, விஷாக்குஹா, அதை விட குறைவான பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி. இதற்கு உதாரணமாக பல உலமாக்கள் சொல்வார்கள், செல்போன் வந்து மூணு நாலு ஜேப் வச்சிருக்கக்கூடிய நம்மள மாதிரி ஜிப்பா உள்ளவங்களுக்கு எந்த ஜேபில் வச்சோம் தெரியல. ஒவ்வொரு ஜேபா செல்போனை தேடி பார்க்கிறோம். இந்த ஜேபில் தேடி பார்த்தோம் இல்லை, பக்கத்து ஜேபில் தேடி பார்த்தோம் இல்லை, இப்ப கடைசி இந்த ஜேபில் இருக்குதுன்னா இந்த சிரமத்திற்கு பகரமாக கூட ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஒரு முஸ்லீமுக்கு களைப்போ நோயோ கவலையோ துக்கமோ சோர்வோ ஏற்படுமையானால் அவருக்கு ஏதேனும் நூல் தைத்து விட்டாலும் கூட, அதைவிட குறைவான பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, அதன் காரணமாக அல்லாஹு தஆலா அவரது பாவங்களை மன்னித்து விடுவான் என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ சயீத் குத்ரி மற்றும் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக்.